ஐந்து கரத்தானை யானை முகத்தானை இந்தின் இளம்பெறை போல் உனை எய்த்தனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை பொந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. உலகிலுள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய வணக்கங்கள். ஒரு மனிதன் பிறந்து வாழ்ந்து இறப்பதற்குள் அனைத்தையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்து ஆடி அடங்க வைக்கும் வாயு தான் என்பதை தெளிவுபட கூறியுள்ளார் என்பதில் சற்றும் ஐயம் இருக்க முடியாது. அந்த வகையில் இன்று பாடல் எண் நாற்பத்தி ஆறு, ஆறு மாதத்தில் சாகும் குறி என்ற தலைப்பில் பாடல். தப்பாது வாய் நீர்தான் தாக்கில்தான் மேல்வழியே ஒப்பாது தனமாய் ஒளித்திடுவான் மதியாரில் செப்பாக தானிருக்கும் சேர்ந்திடும் ஐந்திடினும் அப்பா கேள் சாவது நிசம் அறிந்து கற்பம் கொண்டிடே என்று பாடலை முடித்துள்ளார். அளவுக்கு மீறி வாயுவானது அல்லது வாயில் நீரானது அதிகம் நிற்காமல் வழிந்து கொண்டு தன்மேலே விழுந்தால் அது நோயாளி அந்த நோயாளி ஆறு மாதத்தில் இறந்து விடுவான். அது மட்டுமல்ல, மற்றொன்றையும் கூறுகிறேன் கேள். தன்னுடைய நிழலானது கண்ணுக்கு தெரியாமல் போனால் ஐந்து நாழிகைக்குள் இறப்பது நிச்சயம். ஆகையினால் இதனை அறிந்து முறையாக கற்ப மருந்தை சாப்பிட்டு உடலை காத்துக்கொள் என்று பாடலில் கருத்துக்களாக சொல்லியுள்ளார். அடுத்து பாடல் எண் நாற்பத்தி ஏழு, ஆறு நாளில் சாகும் குறி. கொண்டிடும் தோஷம் குறி சொன்னால் என்னந்தி தண்டும் உதடும் தனிப்பள்ளும் நாக்கொன்றாம் மண்டிடும் தாது வளமாய் கருப்பேரில் ஒன்றிடும் ஆறு நாள் உறுதியாய் சாவானே என்று பாடலில் கூறியுள்ளார். நோய் உண்டாகும் குணங்களை நந்தி பகவான் விளக்கமாக கூறியுள்ளார். அதனை உரைக்கின்றேன் உனக்கு. உதடு, பற்கள், நாக்கு, இந்திரியம் இவைகள் கரிய நிறமாக மாற்றமடைந்தால் அன்றிலிருந்து ஆறு நாளில் மரணம் நிச்சயம் என்பதை உறுதிபட உணர்ந்து கொள் என்று பாடலை முடித்துள்ளார். பாடல் எண் நாற்பத்தி எட்டு, ஒரு மாதத்தில் சாகும் குறி. உறுதியாம் பித்த உடம்பு இளைப்பதாம் பொருதியாய் தோளுக்கில் போவான் மதியொன்றில் அறுதியாம் ஐயம் அஸ்தி உடல் உலர்ந்தும் உறுதியோர் மதியில் ஒடுங்கிடும் ஜீவனே என்று பாடலை முடித்துள்ளார். தேகத்தில் அளவுக்கு மீறி பித்தம் உண்டானால் அதனால் துரும்பு போன்று இளைத்துவிடும். இதனால் நிச்சயம் ஒரு மாதத்தில் இறந்து விடுவான். அதுபோன்றே கபம் அதிகமாகிவிட்டால் அதனால் அஸ்தி எனப்படும் எலும்புகள் உலர்ந்து நடக்க முடியாமல் உபாதையினால் ஒரு மாதத்தில் நிச்சயம் மரணம் சம்பவிக்கும் என்று பாடலில் கூறியுள்ளார்.
அடுத்து பாடல் எண் நாற்பத்தி ஒன்பது. சாகாத குறியும் சாகும் குறியும். சீவகளையாய் சேர்ந்திடும் நாடியில் ஆவ கரம் வைத்து அழுத்திடில் தமிழேறும். தாவத்து மேல்நோக்கில் சாகாதான் ஒரு நாளும் பாவத்து கீழ்நோக்கில் பதையாமல் சாவானே என்று பாடலை முடித்துள்ளார். சீவகலையில் சீவகலைகள் நாடியில் இயைந்து நிற்பதாகும். ஆகையினால் ஒருவரது கரத்தில் நா கை வைத்து நாடியை அழுத்தி பார்க்கும் பொழுது அந்த நாடியானது மேல் நோக்கி எழும்பி குதித்தால் ஒரு காலம் மரணம் உண்டாகாது. அவ்வாறு இல்லாமல் கீழ் நோக்கி அழுத்தமாய் அழுந்துமானால் நிச்சய மரணம் உண்டாகும் என்று கூறியுள்ளார். பாருங்கள் நண்பர்களே, இன்று ஆங்கில மருத்துவ மருத்துவத்தில் எத்தனையோ விஷயங்களை தெளிவுபடுத்த கூறியுள்ள தெளிவுபட கூறியுள்ளார்கள் என்பது உலகம் மெச்சிக்கொண்டிருக்கிறது. அந்த வகையில் நம் கையில் இருக்கும் நாடியை வைத்து தொட்டு பார்க்கும் பொழுது அந்த நாடியினுடைய துடிப்பு மேல் நோக்கி இருக்கும் பட்சத்தில் இறப்பை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை, கீழ் நோக்கி இருக்கும் பட்சத்தில் இறந்து விடுவான் என்று அறுதியிட்டு சொல்லியுள்ளார் என்பதை பார்க்கும் பொழுது ஆச்சரியத்திலும் ஆச்சரியமாக இருக்கிறதல்லவா? அடுத்து பாடல் எண் ஐம்பது. பித்தமும் வாதமும் நீங்கி சாதல். பதைக்கின்ற மூவரில் பக்குவம் தப்பியே நிதைக்கின்ற வாதமும் பித்தமும் நீங்கிடில் சுதை கொண்டு இருந்தாலும் தோற்றியே உயிர்விடும் பிதை கொண்ட வாதம் பித்தமும் பிளனாமே. தேகத்தில் மூன்று வகையான நாடிகள் முறையோடு ஓடாமல் பதைப்புற்று ஓடும் பொழுது வாதம் பித்தம் எனப்படும் இரண்டு வகையான நாடிகள் அடங்கி போகும். அதனால் எவ்வித மருந்தை உட்கொண்டாலும் உடலில் உயிர் நிலைத்திருக்காது. இது வாதமும் பித்தமும் அடங்கியமையால் உண்டாகும் நிலையாகும் என்ற தகவலை இந்த பாடல் மூலம் அழகாக வெளிப்படுத்தியுள்ளார். சரி நண்பர்களே, மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம் ராஜரத்தினம். வணக்கம் நண்பர்களே.